வணக்கம். செந்தமிழ் அணியுடன் இணைந்திருக்கின்றோம். செந்தமிழ் அணியில் எங்களோடு வின்சென்ட் போல் அவர்கள் இணைந்துள்ளார். அவரை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு நாங்கள் நேரடியாக நிகழ்ச்சிக்குள் நுழையலாம். இன்று உலக நிலவரம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. உலக நிலவரங்களில் முதன்மையான ஒரு நல்ல கதாநாயகனாக அல்லது வில்லனாக எல்லா பாத்திரத்தையும் தன்னோடு இணைத்து வைத்திருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் உலகில் ஒரு சிறியதொரு ஆட்டத்தை ஆடுகிறார் என்று சொல்லலாம். அப்படி பார்க்கின்ற பொழுது அவர் செல்கின்ற டாரிஃப், டாக்ஸ், அதை விட உலக நாடுகள் இந்த பகுதி எனக்கு, இந்த இந்த பாதை எனக்கு, இது இதெல்லாம் என்று சொல்லிக் கொண்டல்லவா இருக்கிறார். இன்றும் கனடாவை ஐம்பத்தோராவது மாநிலமாக்குவது, தனது அமெரிக்காவின் ஒரு பகுதியாக்குவேன் என்று இன்றும் கூறிக்கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் உலக அதே நேரம் இதற்கு எதிரான ஒரு பணியை உலக நாடுகள் செய்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய பார்வை?
அது அவ- அவர் வந்து தன்னுடைய நாட்டுக்கு பொருளாதார ரீதியில் நன்மை சேர்க்கும் வகையிலே பல முனைப்புகளை எடுக்கிறார்.
ம்ஹும்.
அப்படித்தான் அதை பார்க்கணும். அவர் நேட்டோவிலிருந்து வெளியில வருவதற்கு தயாராக இருக்கிறார். ஐரோப்பாவுக்கு, அதாவது ஐரோப்பிய நாடுகளை இணைத்து கொண்டு நேட்டோவை கட்டி வை கட்டி இழுத்து அதற்கு அமெரிக்கா தீனி போட தேவையில்லை என்ற வகையிலே அதை யோசிக்கிறார். ஏன் நாங்கள் அவர்களுக்காக நின்று மெல்ல கட்ட வேணும், வேறு நாடுகளில் போய் சமாதானம் அல்லது சண்டை என்ற வகையிலே அமெரிக்கா செலவு பண்ண தேவையில்லை என்று நினைக்கிறார்.
ம்.
அமெரிக்கா வந்து இதுவரை நாளும் யுஎஸ்ஏஐடி, யுஎஸ்ஐடு என்று பொதுவாக இலங்கை தமிழர்கள் சொல்லுகிற அந்த அமைப்பினூடாக உலகம் முழுக்க பல நாடுகளுக்கும் உதவி செய்வது நடந்து கொண்டிருந்தது. அது உதவி என்றால் அந்த உதவி பல வகைகளிலே செல்லும். அது வந்து அங்கே கருத்து மாற்றங்களை, ஆட்சி மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு தாக்குறவு செய்யும், மறைமுகமாகவோ நேரடியாகவோ, அல்லது அதன் வழியாகவே அங்கே அந்த மக்கள் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை திசை திருப்பும் வேலைகளும் நடக்கின்றன. உதாரணத்துக்கு பங்களாதேஷிலே அண்மையில் நடந்த ஆட்சி கவிழ்ப்பு, அதையும் நீங்கள் யுஎஸ்ஐடியின் பின்னணியில் தான் பார்க்க வேண்டும்.
ம், ம்.
அப்படியான விஷயங்கள்ல அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, எங்களுடைய நாட்டு பணத்தை வீணாக்க வேண்டாம் என்ற வகையிலே அவர் ஒதுங்குகிறார். ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஐரோப்பா ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பா வந்து இப்போது வந்து அமெரிக்காவுக்கு எதிராக வரிந்து கட்டி கொண்டு வெளியிட வேண்டிய நிலைக்கிலே அவர்கள் ஆளாகி போய் நிற்கிறார்கள். ஐரோப்பிய தலைவர்கள் கடந்த பத்தாண்டுகளிலே அறிவுடைய தலைவர்கள் யாரையும் கண்ட மாதிரி தெரியவில்லை. இந்த யூகேயிலே இதுவரைக்கும் பத்து தலைவர்கள் வந்து விட்டார்கள். இந்த கடந்த மூன்று ஆண்டு காலம் நடக்கின்ற ரஷ்யா உக்ரைன் போர் காலத்திலே வந்த ஒரு தலைவராவது போரை நிறுத்துவோம் என்று சொன்னதில்லை.
ம்.
எல்லா தலைவர்களுமே போரை நடத்துவோம் என்று தான் சொல்கிறார்கள். அதிலே இன்னொரு வேடிக்கை என்னென்னா, இந்த போர் நடத்துவதற்கு பணம் கொடுத்து கொண்டிருந்தது அமெரிக்கா. போர் நடத்து நடத்துன்னு தூண்டி விட்டது லண்டன் அல்லது யூகே.
ம்.
அதை இன்னொரு வகையில் பார்த்தால் இங்கிலாந்தினுடைய எம்ஐ சிக்ஸ் உளவு நிறுவனம் மாதிரியான அமைப்புகள் இதுக்கு உள்ளாலே வேலை செய்கின்றனவோ, தங்களுடைய மறைமுக அஜெண்டாவாக அமெரிக்காவை வங்குரோத்தை நோக்கி நகர்த்துவதற்கு, வங்குரோத்தை அடையாது, அமெரிக்காவின் என்ன பையை வெறுமனை ஆக்குவதற்கு அமெரிக்காவை என்கேஜ் பண்ணி வைப்பதற்காக இப்படி செய்கிறதோ என்று என்னை போன்ற சிலர் நினைக்கிறார்கள்.
ம். ம்.
அப்ப அந்த வகையிலே ரொம்ப விழிப்புணர்வோடு ட்ரம்ப் தன்னுடைய நாட்டை பார்த்து கொள்கிறார்.
ம்.
ஆனால் அதே நேரம் நீங்கள் சொன்னது போல இந்த அமெரிக்கா என்ன கனடாவை தன்னுடைய மாகா நாட்டோடு மாகாணமாக இணைப்பது போன்ற வேலைகளையும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் கடந்த கால வரலாறுகளிலே அமெரிக்கா பக்கத்து நாடுகளை நீங்கள் முந்தைய நாங்கள் பேசியிருக்கிறோம், மெக்சிகோவை அப்படியெல்லாம் வாங்கி வாங்கித்தான் தன்னை பெரிதாக்கி கொண்டது.
ஆமாம்.
அந்த வகையிலே அவர் அப்படி நினைக்கிறாரா இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ம்.
அது நினைப்பது தவறில்லை, நடைமுறை சாத்தியமானு தான் பார்க்கணும்.
இல்லை, இதுவரை காலத்தில் அது முன்பு சாத்தியமாக இருந்தது. இன்று உலகம் மாறிவிட்டதல்லவா? இன்றைய காலத்தில் உலக நிலை வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிருக்கிறது இல்லையா?
இது இதுல இன்னொரு வேடிக்கைக்குரிய விஷயம் என்னென்றால், விவசாய நிலங்களாக இருக்கக்கூடிய அமெரிக்கா நிலங்களில் ரெண்டு லட்சம் ஏக்கருக்கு மேலே சீனா வாங்கி வைத்திருக்கிறது. அமெரிக்காவில் சீனா விவசாயம் செய்கிறது.
ம், ம், ம்.
இதே போல லட்சக்கணக்கிலே இந்த பில்கேட்ஸ் போன்ற அதிபர்களும் நிலங்களை வாங்கி உருளைக்கிழங்கு பயிர் செய்ய போன்ற விவசாயங்களிலே ஈடுபடுகிறார்கள் என்றால் அது வந்து சரியான வருவாய் தரக்கூடிய என்ற மிகப்பெரிய முதலீடாக அதை செய்கிறார்கள்.
ம்.
அமெரிக்கா வெளியே நிலத்தை வாங்க நினைக்கிறது. அதே அமெரிக்கா சீனாவுக்கும் அம கனடாவுக்கும் சண்டை மூட்டி விடுகிறது. நீங்கள் உங்களுக்கு தெரியும், அந்த ஹோவாய் பிரச்சனையிலே அந்த ஹோவாய் அந்த பெண்மணி அந்த அந்த சிஇஓவை வந்து அவர்கள் நியூயார்க்கிலேருந்து புறப்பட்டு வந்து வாஷிங்டன்ல புறப்பட்டு வந்து வாங்குவரில் வைத்து கைது செய்யும்படி கேட்டு கனடா கைது செய்து அதன் வழியாக கனடா சீனாவோடு தேவையில்லாத முரண்பாடுகளுக்குள்ளே சிக்கி கொண்டது.
ம். என்கொயரி. கைது செய்தது.
அப்ப சீனாவோடு கனடாவை கோர்த்து விட்டு போட்டு சீனாவுக்கு அமெரிக்கா நிலங்களை வித்திருக்கிறது விவசாயத்துக்கு.
ம்.
இப்படியான நிலைகள் கடந்த காலத்திலே நடந்திருக்கின்றன. இப்போது ஆனால் இந்த நிலையெல்லாம் தாண்டி நீங்கள் ஐரோப்பிய வட்டகையில் இருப்பவர்கள் தான் அமெரிக்காவோடு சிக்கலுக்கு போகிறார்கள். ஆனால் ட்ரம்ப் எடுக்கும் ட்ரம்ப் எடுத்த முனைப்பின் வழியாக எடுத்த உடனே அவர்கள் புட்டினோடு தொலைபேசி வழியாக உரையாடி விட்டார். என்ன சொல்றது, அரபு நாடுகளை வைத்து அமெரிக்க ரஷ்ய தரப்புகள் பேச்சுவார்த்தை நடத்தின. அதை தவிர ஏப்ரல் மே மாதம் அளவிலே ட்ரம்பும் விளாடிமிர் புட்டினும் ஜிங்பெங் அதாவது சீனா அதிபரும் மூணு பேரும் ஒன்றாக சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
ஆக அவர்கள் பலமான நாடுகள், பெரிய அளவில் இருக்கக்கூடிய நாடுகள் வேறு அளவிலே யோசிக்கிறார்கள். இப்போ ஐரோப்பிய நாடுகள் வந்து பலமிழந்து போய்தான் இருக்கின்றன. உலகிலே உலகத்திலே இருக்கக்கூடிய அதிகாரமிக்க நாடுகள், அது இந்த பவர் இண்டெக்ஸ் என்று சொல்வார்கள், அந்த வரிசையிலே அமெரிக்கா, அடுத்தது ரஷ்யாவும், அடுத்தது சீனாவும்.
ம்.
இந்த சீனாவும் ரஷ்யாவும் ஒரே புள்ளியில் இரண்டாவது இடத்துல இருக்கின்றன. இதை விட புள்ளி நாலு அளவு எண்கள் அதிக சுட்டன் அதிகம் பெற்று அமெரிக்கா முதலாவது இடத்தில் இருக்கிறது. ஆக இந்த முதல் மூன்று நாடுகளும் அங்கே இருக்கிறது. அதுக்கு நாலாவது நாடு எது தெரியுமா?
ம். இந்தியா.
இந்தியா. இந்தியாவில் இருப்பவர்களை இந்தியா வளர்கிறது என்றதை ஏற்றுக்கொள்வதில்லை. நான் இந்தியாவுக்கு தமிழகம் போயிருக்கும் போது என்னுடைய நண்பர்கிட்ட பேசும்போது இந்தியா அவ்வளவு போய் கொண்டிருக்க மேலுக்குன்னு தெரியுமாண்டா, ஆஹா எங்களுக்கு தெரியாதா இங்கே எப்படி நாறுது அப்படி. இது எல்லா உள்ளூர்லையும் இருக்கக்கூடிய பிரச்சனை.
ஆமாம், ஆமாம். வீட்டுக்குள்ள முற்றத்து
ஆனால் இந்தியா மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்து கொண்டிருக்கிறது.
முற்றத்து மல்லிகைக்கு வாசம் இல்லை.
ஆ.
தான் என்னென்றா இன்னொரு முக்கிய பிரச்சனை என்றால் இப்பொழுது இந்த ஜெர்மன் வந்து தங்களுடைய வாகனங்களுக்கு அமெரிக்கா இந்த இருபத்தைந்து வீத டேரிஃப் டேக்ஸை விதிப்பதனால் அதற்கான சந்தையை வேறு இடங்களுக்கு மாற்றியுள்ளது. அதை குறிப்பாக கனடா, அதே கனடா ஐ ஐரோப்பிய யூனியனுடன் இணைந்திருக்கிறது. இதே நேரம் சைனா கனடாவோடு சில ஒப்பந்தங்களை செய்திருக்கிறது. இவ்வாறு மெக்சிகோவோடு பல ஒப்பந்தங்களை செய்திருக்கிறது. இவ்வாறு செய்கின்ற பொழுது இவர்களுடைய பலம் ஓங்குகின்ற பொழுது அமெரிக்காவின் நிலை எப்படி இருக்கும் என்று பார்க்க முடியுமா, சூழ முடியுமா? எதிர்பார்க்க
இவ அது பலம் ஓங்கவில்லை. இவர்கள் அமெரிக்காவின் நெருக்கடியிலிருந்து மாற்று வழிகளை தேடுகிறார்கள், அப்படித்தான் சொல்லணும்.
ம்
இவர்களுடைய பலம் ஓங்கவில்லை. இவர்கள் தாங்கள் விழுந்து விடாமல் இருப்பதற்கு வழிமுறைகளை தடை தடு தடுப்பு முறைகளை கையாளுகிறார்கள். அதுதான் நடக்குது. தங்களுக்குள்ளே சிறிய நாடுகள் தங்களுக்குள்ளேயே ஒப்பந்தம் செய்து கொள்கின்றன. சீனா எப்பவுமே ஒரு வியாபாரி, இந்த இடத்திலே தன்னோட வியாபாரத்தை அது செய்து கொள்கிறது.
ம். இப்பொழுது சிறிய சிறிய நாடுகளுக்கு பிளவுகள் ஏற்பட்டு பிரச்சனைகள் வரும்பொழுது தானே அமெரிக்கா போன்ற ஆயுதங்கள் விற்பனை செய்கின்ற நாடுகளுக்கு வருவாய் வருகிறது. அவ்வாறான ஒரு முயற்சியை இவர்கள் மேற்கொள்கிறார்களா? நாடுகளுக்குள்ளே பிளவுகளை ஏற்படுத்தி அந்த பிளவுகளின் ஊடாக தங்களுடைய வணிகத்தை வளர்த்துக் கொள்கின்ற நிலை.
இல்ல, இந்த அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இந்த அமெரிக்கா போய் சண்டை மூட்டி விடாது. உலகத்திலே அமெரிக்கா மூட்டா மூட்டாவிட்டால் சண்டையே நடந்ததில்லை. கடந்த எழுபத்தெட்டு ஆண்டுகளில் தொண்ணூத்தி ஐந்து மேற்பட்ட சண்டைகளை, ஆட்சி கவிழ்ப்புகளை அமெரிக்கா செய்திருக்கிறது ஒப்பீட்டளவிலே. மற்ற ஒரு நாடும் இந்த மாதிரியான வேலைகளுக்கு போனதில்லை, போவதில்லை.
ம் ம். இவர் உக்ரைன் போரை நிறுத்துவதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார் அல்லவா?
ஆனால் ட்ரம்ப் உக்ரைனும் அது வந்து சண்டையை நிறுத்துறது தானே, சண்டைக்கு போவே இல்லை தானே.
ம். சண்டையை நிறுத்துவதாக கூறிக்கொண்டு அவர் அந்த அமெரிக்க உக்ரைனுக்கு கொடுத்த காசுக்கான கடன் அது கடனாகத்தான் தரப்பட்டது என்று அவர் சொல்கிறார்.
ஆனால்
சுழற்சி சொல்கிறார், இது கடன் அல்ல, நீங்கள் அன்பளிப்பாக உதவியாக தந்த தொகை என்று சொல்லுகிறார். இது இதை பார்க்கின்ற பொழுது இதனால் தான் இவர்களுக்கிடையே இப்போ உரசல் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
இல்லை இல்லை, கடன் என்று அது கொடுக்கப்படவில்லை. ஆனால் ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் நான் கொடுத்தேன், எனக்கு அதுக்கு ப பிரதிபலனாக நீ என்ன தருவாய்?
இது இது வந்து ட்ரம்ப் ஏற்படுத்துகின்ற ஒரு வியாபார தந்திரம். இப்போது கடன் என்று சொல்லி அந்த நெருக்கடிக்குள் அவர்களை தள்ளுகிறார். எதற்குன்னு சொன்னால், எங்களுக்கு திருப்பி என்ன தருவாய் என்னன்னு சொன்னால், இப்ப சண்டை நிக்க போறது. நான் முந்தி முந்தி இருந்தே பல தடவை சொன்னது போல, அந்த நிப்ரோ என்ற ஆற்று பகுதி வரைக்கும் ரஷ்யா கைப்பற்றி விட்டது ஏறக்குறைய. ஆக ஏறக்குறைய பாதி உக்ரைன், கிழக்கு வடகிழக்கு பகுதியில் உள்ள உக்ரைன் ரஷ்ய தரப்பிலே கையகப்படுத்தப்படுகிறது. ஆக மீதி இருக்கக்கூடிய உக்ரைன் இருக்கிறது. உக்ரைன் சிறந்த விளைநிலம். ரெண்டாவது, உக்ரைனில் நிறைய ரேர் மினரல்ஸ், அந்த அரிதான வகை உலோகங்களும் கனிம பொருட்களும் அந்த நிலத்திலே இருக்கின்றன. ட்ரம்பினுடைய எதிர்பார்ப்பு என்னவென்னு சொன்னால், அந்த கடன் என்பதன் வழியாக அந்த அந்த கனிம வளங்களையும் இயற்கை வளங்களையும் தாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு வழியை வழியை ஏற்படுத்துகிறார். அது அதுதான் காரணம். அது அது இதுக்கு ஜெலன்ஸ்கி வந்து ஒரு தேர்தல் கடந்து பல ஆண்டு ஒரு ஆண்டுக்கு மேல் ஆகிவிட்ட பிறகும் தலைவராக இருக்கிறார். அப்போ ஏறக்குறைய ஒரு டிக்டேட்டர், ஒரு சர்வாதிகார போக்கு மாதிரியான ஆளாக அவர் அங்கே இருக்கிறார். அவருக்கு இப்போது எந்த அதிகாரமும் இல்லை இன்னொரு நாட்டோடு ஒப்பந்தங்கள் செய்து கொள்வதற்கு அல்லது நாடுகளோடு சேர்ந்த ஒப்பந்தங்களை நிறுத்துவதற்கும் இல்லை. அவருக்கு எந்த நாடும் ஏற்றுக்கொள்ளாது அவரை ஒரு அதிபராக. இந்த நிலையில அவர் ஒரு வேடிக்கையான பதிலை சொல்லியிருக்கிறார். என்னுடைய மக்களின் நன்மைக்காக வேணுமென்றால் நான் பதவியை துறந்து விட்டு போகிறேன் என்று. அவர் பதவியை துறந்து விட்டு போக முடியாது, அவர் விட்டுட்டு ஓடத்தான் முடியும்.
இதிலே அவர் தங்களை நேட்டோவோடு சேர்க்க வேண்டும், யூரோப்பியன் யூனியனுடன் சேர்க்க வேண்டும் என்று அவர் கருத்தை முன்வைக்கிறார். இதிலிருந்து நேட்டோவிலிருந்து அமெரிக்கா விலகுவதாக கூறும். நேட்டோ பற்றிய குறிப்பை கூறுங்கள்.
இல்ல, அது வந்து இது செலன்ஸ்கி குழந்தை பிள்ளை மாதிரி அந்த காலத்திலேருந்தே கத்தி கொண்டிருக்கும் ஒரு விஷயம். நேட்டோ நேட்டோவில் ஏன் சேரணும்னு நினைக்கிறார் என்றால், தனக்கு ஏதாவது நடந்தால் நேட்டோ வந்து தனக்காக சண்டை பிடிக்கும் என்று நினைக்கிறார் அவர். என்னன்னா, நேட்டோட சரத்து ஐந்து படி அந்த உறுப்பு நாடுகளிலே கை வைத்தால் நாங்கள் எல்லாரும் போய் சேர்ந்து நிற்போம் என்ற வகையிலே அது நடக்க போவதே இல்லை. நேட்டோவில் இன்னொன்று இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு நாட்டிலே பிரச்சனையோ சண்டையோ ஸ்திரமில்லாத ஆட்சியோ இருந்தால் அது நேட்டோவில் இணைந்து கொள்ள முடியாது. விண்ணப்பித்திருந்தாலும் இணைந்து கொள்ள முடியாது. அப்ப இருக்கின்ற உக்ரைன்ல எப்படி இருக்கின்ற உக்ரைனிய நிலையில எப்படி அது ஒரு நேட்டோ இல்லை, நேட்டோ மாதிரியான எந்த அமைப்பிலையுமே உக்ரைன் இணையும் நிலையில இல்லை, தகுதியிலே இல்லை. அது செலன்ஸ்கி சும்மா ஒரு செய்தி ப- பரப்புரைக்காக எதையாவது பேச வேணுமுக்காக பேசி கொண்டிருக்கிறார். அவருக்கு அந்த அதாவது பன்னெண்டு பில்லியனுக்கு மேலே மாதாந்த கொடு இல்ல முப்பத்தைந்து மில்லியனுக்கு மேலே மாதாந்த கொடுப்பனவு கொடுத்து தான் உக்ரைனில் இருக்கும் அரசு பணியாளர்கள் முதல் கொண்டு அரசு செலவுகளுக்கு அமெரிக்கா இந்த உக்ரைனை நடத்தி வருகிறது இப்ப ரெண்டு ஆண்டுகளாக.
ம், ம். ஆஹா.
ஆ, அப்ப இந்த நிலையில இப்ப ட்ரம்ப் வந்துட்டார். கொடுப்பனவுகள் நிற்கும் போது உக்ரைன் உக்ரைனை வங்குரோத்து நிலையை நோக்கி போக வேண்டியதுதான்.
தாங்கிக் கொள்ள முடியும் இருக்கிறது. ம். ஆகவே போர் என்பது நிறுத்தப்படும் என்பதில் நிச்சயம் உண்மை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதிலே ரஷ்யாவுடன் டொனால்ட் ட்ரம்புக்கான, புட்டினுடன் டொனால்ட் ட்ரம்புக்கான உறவு பற்றி கூறுங்கள் என்றால் அவர்களுக்குள் ஒரு இணக்கப்பாடு இருப்பது போல் தெரிகிறது.
அவர்கள் மு முதல்லையுமே முதல் ஆட்சி காலத்திலேயுமே இந்த கொரோனா வருவதற்கு முதல் மிக எளிதாக இருவரும் அணுகி கொண்டார்கள். இப்ப இந்த தொலைபேசி உரையாடலுக்கு பிற்பாடே தடை செய்யப்பட்டிருந்த மாஸ்டர் கார்டு, விசா கார்டு போன்றவை ரஷ்யாவுக்குள்ளே திரும்பவும் பணியை தொடங்கிவிட்டன. அதாவது முன்ன ஐரோப்பிய வட்டகை அல்லது நேட்டோ நாடுகள் சேர்ந்து கொண்டு ரஷ்யா மீதான பொருளாதார தடை, எங்கள் பொருட்களை விற்க மாட்டோம் என்று சொன்ன நிலையெல்லாம் மாறிவிட்டது. வால்மார்ட் போன்ற அமைப்புகள் அங்கே இல்லாட்டிலும் அது சார்ந்த செயல்பாடுகள் இருந்தது, எடுத்து விட்டார்கள். இப்ப திரும்ப அதெல்லாம் போ வணிக நிறுவனங்கள்லாம், அமெரிக்க வணிக நிறுவனங்கள் எல்லாம் ரஷ்யாவுக்கு திரும்ப செல்கின்றன. அங்கே இருந்த மெக்டொனால்ட்ஸை எப்போ நிப்பாட்டி வேறு பேரில் மெக்டொனால்ட்ஸுகள் செயல்பட துவங்கிட்டன. இப்ப முடிஞ்சு போனதை திரும்ப துவங்கி என்ன செய்யறது இன்னொருக்கா? ஆனால் அமெரிக்க நிறுவனங்கள் போக துவங்கி விட்டன. புட்டின் அதற்கான உத்தரவை கொடுத்து விட்டார். அப்ப வெறும் தொலைபேசி பேச்சு வழியாகவே இவர்கள் ரெண்டு பேரும் அந்த புரிந்துணர்வை நோக்கி வருகிறார்கள் போது மீதி பக்கத்தை அதுக்காக இவர்களும் நண்பர்கள் இல்லை. ஒரு அரசியல் ரீதியாக புரிந்துணர்வுடைய அல்லது தெளிவான மனோநிலையுடைய தலைவர்கள். அந்த அப்படித்தான் பார்த்துக்கொள்ள வேண்டும்.
ம். ம் சரி சரி. இந்த நேட்டோவில் இணைவது அல்லது you Europe யூனியனோடு உக்ரைனின் தலைவர் உக்ரைனை இணைத்துக் கொள்வது என்பது சாத்தியப்படக்கூடிய ஒன்றா?
அது நடக்க போவதில்லை, அது நடக்காது.
அதே இதுக்காகத்தானே அவர் பலவிதமான போரா இத்தனை ஆயிரம் மக்கள் இழந்து விட்டார்கள், இத்தனை சொத்துக்கள் அழிந்து விட்டது உக்ரைனில்.
இல்ல இல்ல இதுக்காக நடக்கலையே. அது அந்த உக்ரைன் வந்து
இல்லை இல்லை, அவர் சேரக்கூடாது என்ற ஒரு க கட்டுப்பாட்டை ரஷ்யா விதித்துள்ளது அல்லவா?
இல்ல இல்ல ரஷ்யா கட்டுப்பாடு விதிக்கல. அவர் வந்து அங்க உக்ரைன் பகுதியில் உள்ள டொனஸ்க், லுகான்ஸ் பகுதியிலே ரஷ்ய மொழி பேசும் மக்களை மிகவும் கொடுமையாக நடத்த துவங்கினார். அந்த மக்களுக்கு வந்து உள்நாட்டிலே கொலைகள், சரியான வன்முறைகள், ஒடுக்குமுறைகள் நடந்தன.
ம்.
அப்போ ஐக்கிய நாடுகள் சபையிலே இருக்கக்கூடிய விதிமுறையின்படி அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் ஒன்றாக வாக்களித்து ரஷ்யாவை எங்களை காப்பாத்துங்கள் என்று கேள்வி கோரிக்கை வைத்தார்கள். அப்ப இப்ப அது வந்து ஐக்கிய நாடுகள் சபையிலே இருக்கிறது.
ம்.
இப்ப இலங்கையிலே நாங்கள் முறைப்படி ஒரு வாக்கெடுப்பு வைத்து ஏதாவது ஒரு நாட்டை நாங்கள் காப்பாற்ற சொல்லி வடக்கு கிழக்கிலே கேட்டால் அவர்கள் அதிலே தலையிடலாம். ஏறக்குறைய ஐபிகேஎஃப் வந்த செயல்பாடு அதை போன்றதுதான். ஆனால் அங்கே நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையிலே முறையிடவில்லை. இங்கே இவர்கள் அதை முறைப்பாட்டை வைத்து அதன் வழியாக கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் ரஷ்யா அங்கே உதவி செய்ய போனது. போகும்போது அது போராக மாறுகிறது. அந்த போர் தொடர்ந்து கொண்டிருக்கும் போது அதிலிருந்து தப்புவதற்கு, அதுக்கு பணம் சேகரிப்பதற்கு நான் என்ன ஐரோப்பிய யூனியனில் இணைய வேண்டும், நேட்டோவில் இணைய வேண்டும் என்று செலன்ஸ்கி சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ம்ஹ்ம்.
செலன்ஸ்கியுடைய பேச்சுக்கள் எதுவும் ஒரு சர்வதேச தரத்திலான ஒரு அறிவுடன் பேசப்படுவதில்லை. அவர் ஒரு இடைத்தரகராக இருந்து கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான்.
ம்.
ம். சரி, நிறைவாக அ, வ- உங்களுக்கு தெரியும் இந்த இஸ்ரேல் லெபனான் பிரச்சனை, ஹமாஸ் பிரச்சனை, அஹ், சமாதானம் சமாதானம் வந்துவிட்டது அப்படி என்றெல்லாம் கூறப்படுகிறது. நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவது இந்த எட்வர்ட் ஸ்னோடன் என்ற ஒரு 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 கணித ஒரு ஒரு கணினி துறை வல்லுநர் அமெரிக்காவிலேருந்து தப்பி ஓடி ஆஸ்திரேலியாவிலேயோ ரஷ்யாவிலே தஞ்சம் புகுந்திருக்கிறார்.
ம்.
அவர் அந்த நேரத்திலே சொன்ன ஒரு விஷயம், இந்த ஐஎஸ்ஐஎஸ் என்ற அமைப்பை யூகேயும் அமெரிக்கா உளவு நிறுவனங்களும் இத்தோடு இஸ்ரேலும் சேர்ந்துதான் உருவாக்கின. இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளுக்கு இவர்கள் தான் பணம் கொடுத்து உருவாக்குகிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய தீவிரவாத செயல்கள் நடக்கும்போது அதை வைத்துக்கொண்டு இவர்கள் குளிர் காயலாம் என்பதற்காக என்று சொல்லியிருக்கிறார். இதை வைத்துக் கொண்டுதான் இஸ்ரேலுடைய நிலைமையை பார்த்து கொள்ள வேண்டும்.
ம்.
இன்னொரு வகையிலே இன்னொரு தடவை சொல்லியிருக்கிறார், உண்மையிலேயே அமெரிக்கா வந்து இது இதை சொன்னது ஒரு யூதர், ஒரு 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 யூத இனத்தை சேர்ந்த செஸ் பிளேயர்.
ம். சரி.
அவர் அவர் சொல்லுகிறார், மிக மோசமான மக்களாக இந்த யூத இன மக்கள் இருக்கிறார்கள். இவர்களில் பெரும்பான்மையான அமெரிக்க துறைகளை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். ஏறக்குறைய அமெரிக்கா அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்றார்.
ம்.
ஏறக்குறைய இஸ்ரேலுடைய ஏவல் நாய் என்ற வகையிலே தான் அமெரிக்கா இதுவரை நாளும் இயங்கினது. இனி எப்படி இயங்க போகிறோம் என்று பார்ப்போம்.
ம். சரி. நிறைவாக நீ நீங்கள் கூற வேண்டிய விடயம் இருப்பின் கூறிக்கொண்டு நிகழ்ச்சிக்கு நிறைவு செய்யலாம்.
அது இந்த எல் சல்வடோர் என்ற ஒரு நாட்டை பற்றி அங்கங்கே நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அங்கே புக்லே ஒரு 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 இளைஞர் வந்து ஆட்சிக்கு வந்தார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. அந்த நேரத்திலே அங்கே ஆயிரம் பத்தாயிரம் பேருக்கு முப்பத்தெட்டு பேர் செத்து கொண்டிருந்தார்கள்.
ம்.
அவ்வளவுக்கு போதை மருந்து வியாபாரிகளும் பாதாள உலக கும்பல்களும் இருந்தன.
ம்.
இப்ப இவர் ஆட்சிக்கு வரும்போது சொன்னார், நான் வந்து ஒரு ஆண்டுக்குள் இவர்களை நிறுத்துவேன் என்று சொல்லி போட்டு அவர் செய்தது, அவர் ஆட்சிக்கு வந்தார், ஐம்பத்தி மூன்று விழுக்காடு எடுத்துக்கொண்டு வந்தார். வந்தவர் செய்தது, சீனாவோடு ஒரு ஒப்பந்தத்தை போட்டு சீனாவை கொண்டு ஒரு லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிறைச்சாலையை கட்டினார்.
ம்.
கட்டி இருந்த காவல்துறையை நம்பாமல், ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே கரப்டடாக ஊழல் லஞ்சத்தில் திளைத்தவர்களாக இருப்பார்கள், ஒழுங்காக வேலை செய்ய மாட்டார்கள் என்பதற்காக புதிய இளைஞர்களை படையில் சேர்க்க அழைத்தார். காவல் படை, சிறப்பு காவல் படை.
ம்ஹ்ம். ம்.
அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அந்த ஒரு மூன்று மாத பயிற்சிக்கு பிறகு அந்த படையினர் போய் எல்லா தரப்புகளையும் எல்லா பிரதேசங்களையும் இருக்கக்கூடிய இந்த தீவிர இந்த என்ன சொல்ற போதை மருந்து கும்பல்களையும் என்ன சொல் அடியாள்கள் என்ன சொல்றது பாதாள உலக கும்பல்களையும் கேள்வி கேள்விக்கே இடமில்லாத வகையிலே கைது செய்து அந்த சிறையிலே அடைத்தார்கள்.
பாதாள.
அங்கே அவர்களுக்கு ஒழுக்க நடைமுறைகள் போகப்பட்ட போதிக்கப்பட்டன. திருந்தினவர்கள் திருந்தினார்கள். எடுத்த உடனே அவர்களை வெளியே விடவில்லை. அவர்களை வைத்து அதிலே நல்ல நடத்தைகள் கொண்டவர்களை கொண்டு வந்து வெளியே விவசாயம், ரோடு போடுவது, பாலம் கட்டுவது, நாட்டின் அபிவிருத்தி, தூய்மை பணி அனைத்துக்கும் பயன்படுத்தினார். இன்றைக்கு எல்சல்வடோர் நாடு மிக உன்னதமான நிலையை அடைந்திருக்கிறது. இப்போது பத்தாயிரம் பேருக்கு புள்ளி எட்டு என்ற அளவிலே தான் இறப்பு, கொலை இறப்பு வீதம் இருக்கிறது. இது எதுக்கு சொல்லுகிறேன் என்றால் இலங்கையோட பொருத்தி பார்க்க வேண்டும்.
இலங்கையை நாங்கள் அதை சொல்லி சேர்த்து வைப்போம்.
சீனாவுக்கு போனவர் ஒரு ஜெயில் கட்ட கேட்டு கொண்டு வந்திருக்கலாம். இல்லாட்டி அந்த அம்பாந்த அம்பாந்தோட்டையிலே தேவையற்று இருக்கக்கூடிய விளையாட்டு மைதானத்தை ஜெயிலாக மாற்றி இவர்களை எல்லாம் பிடிச்சி அங்கே போட்டு விட.
ம் ஆமாம், அவர் பல விதங்கள் பலவிதமான விடயங்களை கூறியிருக்கிறார். நாட்டிலே இருக்கின்ற எதிர்க்கட்சிகளுடைய சவால்களை எதிர்கொண்டிருக்கிறார். எதிர்க்கட்சிகள் கூட்டு முயற்சியில் அவர்களை அகற்ற வேண்டும் என்கின்ற பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த கட்சி எவ்வளவு காலம் நிலைக்கும் என்பதை சொல்ல தெரியாது. ஆனாலும் இந்த இப்படியான விடயங்களை அவர்கள் யோசிக்காமல் இருக்க மாட்டார்கள். யோசிப்பதாக
நான் எங்கள் அவர்களுக்கு சொல்ல முடியுமா? எங்களுடைய மக்களுக்கு சொல்லி வைக்கிறேன்.
ஆமாம், அது சொல்லுவதற்கல்ல, எங்கள் ம- அதை சொல்லுவதாக இருந்தால் கூட அவர்கள் இதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கு. இதை கடந்து வந்த பின்புதான் அந் தங்களுக்கான ஒரு சரியான பாதையை வழிவகுத்து கொண்டு இலங்கையை ஆட்சி செய்யலாம் என்று நான் நினைக்கிறேன். அஹ், சரி, நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம்.
ம். நன்றி.
இதுவரை நேரமும் எங்களோடு இந்த நிகழ்ச்சியில் இணைந்து சிறப்பித்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். இதுவரை நின்று எங்களோடு பகிர்ந்தமைக்கு நன்றி, வணக்கம்.
மகன் நிற்கிறான், மகன் ஓடோ.